sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள், சதுர்த்தசி திதி காலை பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு அமாவாசை திதி. அஸ்வினி நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ அல்லது வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ஒரு நல்ல முடிவினை செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவினை அடைவதற்கு உயரிய நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. நான்காம் அதிபதி இன்றைக்கு பாபத்துவ நிலைமையில ஒரு அமாவாசை அமைப்பில் இன்றைக்கு ராசியில் இருக்கனால அம்மாவுடைய உடல் நிலைமை பற்றி கொஞ்சம் யோசிக்கணுன்ற நாளாக இந்த நாள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கூட கொஞ்சம் கருத்து வேற்றுமையெல்லாம் வரும். நம்ம ஒன்று சொல்ல, அம்மா ஒன்று சொல்ல, என்ன இருந்தாலும் வந்து அம்மா வந்து இப்படி சொல்லிடக்கூடாது, நானும் இப்படி பேசியிருக்கக்கூடாது என்பது மாதிரியான வீடில் வந்து ஒரு எடக்க மடக்கா உள்ளுக்குள்ளே ஏதாவது முற்று மோதல் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிற்பகல் ரெண்டரை மணிக்கு பிறகு தான் அந்த அமைப்புகள் கொஞ்சம் மாறும் அப்படிங்கிறது ஒரு நிலையில் நம்ம கவனத்திலே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் அம்மா கிட்ட பேசும்போது கொஞ்சம் எல்லாத்தையும் மனசில் கவனமாக வைத்துக்கொண்டு பேச வேண்டிய அமைப்புகள். அதை போலவே தாயிடமிருந்து இன்றைக்கு ஒரு அனுமதியை கேட்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கு ஒரு நிலையில் இந்த நாளை தவிர்த்து விட்டு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு வளர்பிறை அமைப்புகளுக்கு பிறகு சந்திரன் வந்ததற்கு பிறகு அம்மாவிடம் சகஜமான உறவுகள் வந்துவிடும் என்பதால் எதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே போலவே விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு காலையிலேயே கொஞ்சம் குழப்பமாக கூட இருக்கும். குறிப்பாக நெல் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், கரும்பு விவசாயிகள், வாழை மரம் சம்பந்தப்பட்ட விவசாய அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு காலையில் கொஞ்சம் குழப்பமான சில அமைப்புகள் வந்து மதியத்திற்கு பிறகு அவைகள் அத்தனையும் அப்படியே தலைகளாக மாறி எல்லாம் சகஜமாகக்கூடிய நல்லது நாள் தாங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மாரகாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு கெட்டு போகின்ற பலவீனமாகின்ற நாள் இன்னைக்கு. அது நல்லது. விரயங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக வந்து தேவையில்லாத விரயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த விரயங்கள் நிற்கக்கூடிய அமைப்பு. அதாவது அசுப செலவுன்னு சொல்கிறோம் இல்லையா, மருத்துவ செலவுகள் அல்லது தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை நான் செய்தே ஆக வேண்டியிருக்கு, இவருக்கு நான் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு, அல்லது இந்த விஷயத்தை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல, இந்த பழக்க வழக்கத்தை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. ஒரு தெரியாத்தனமாக ஒரு சிறிய வயதிலேயே ஒரு பழக்க வழக்கத்தை கற்றுக்கிட்டேன், ஆறு மணி ஆனவொன்னு அந்த நினப்பு வருது, அல்லது இந்த இந்த இந்தந்த காலகட்டங்களில் இப்படி இப்படித்தான் நான் செய்யணுன்ற மாதிரியான ஒரு மனம் சற்று என்கிட்ட இல்லாமல் வேறு மாதிரியாக வழிகளில் போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட இன்றைக்கு மன கட்டுப்பாடுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை விட மேலாக விரயங்கள் நிற்கக்கூடிய நல்ல நாள். தேவையற்ற செலவுகள், தேவையற்ற வட்டி தொல்லைகள், ஒரு வட்டி ரொம்ப நாளாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற இடத்துல கடனை இப்படி அடைச்சிட்டா என்ன என்பது மாதிரியான ஒரு புது புது நல்ல ஐடியாக்கள் இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்களுடைய மனதிற்குள்ளேயே வரக்கூடிய, அல்லது வெளியில் உங்களுக்கு தேவையான ஒரு ஒரு அலம அமைப்புகளில், நட்பு அமைப்புகள்லையோ, அல்லது இன்றைக்கு கணவன் மனைவி ஒரு டிஸ்கஸ் பண்ணுறதன் மூலமாக இதை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு எல்லாவற்றிலும் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய அருமையான நாளுங்க ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதனராசிக்காரர்களுக்கு எதிலும் லாபங்கள் வரக்கூடிய, தொட்டது தொடங்கக்கூடிய ரொம்ப சிறப்பான நாள். அக்காள் தம்பி உறவு, அக்காள் தங்கை உறவு இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன இருந்தாலும் நம்முடைய அக்கா அம்மாவிற்கு இணையான இன்னொருவர் என்பது மாதிரியான அக்காவினால் தம்பி தங்கைகள் பலன் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அது நல்லா இருக்கு. முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேம்பட்ட மிதுனராசிக்கார பெண்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த தோல்விகள் அத்தனையும் விலகக்கூடிய அமைப்பு. கணவனை பற்றிய ஒரு விதமான சந்தேகங்கள்லாம் விலகக்கூடிய அமைப்பு. இந்த ஆள் மாறுவாரா மாற மாட்டாரா, இவர் இப்படியே தான் இருந்துகிட்டு இருப்பாரா என்பது மாதிரியான ஒரு சலிப்பு தன்மையெல்லாம் இருந்தது இல்லையா? இவர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார், அவர் செய்கிறதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பார்ன்ற மாதிரியான அமைப்புகளில் இன்றைக்கு மனைவி என்பவர் எப்படி ஒரு மகத்தான உறவு, மனைவி சொல்வதை கேட்டால் எப்படிப்பட்ட நல்லதுகள்லாம் நடக்குன்ற மாதிரியான நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் இன்றைக்கு அப்படியே கணவருக்கு நீங்கள் செய்து காட்டக்கூடிய அருமையான பெண்களுக்கும் நல்ல உன்னதமான அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க இந்த நாள். மிதனராசிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லவைகளை நோக்கி நகர்ந்துக்கிட்டு வரீங்க. ஒரு எழுபது பர்சன்ட் பேருக்கு நல்லது நடந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முப்பது பர்சன்ட் பேருக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகருது. கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னுக்கு வந்துருவனே, அல்லது இந்த மாதம் இப்படி போயிடுமே, அடுத்த மாதம் இப்படி போயிடுமேன்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே விரைவான முன்னேற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இது. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் அமாவாசை அமைப்பில் இருந்தால் கூட கேந்திர அமைப்புகளில் வலுவாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. எல்லா நிலைமைகள்லையும் வேலை தொழில் முன்னேற்றங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாள். ஒன்றரை வருஷமாக தொழில் நல்லா இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, ஒன்றரை வருஷமாக வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, போன ஒரு நாலு மாதத்திற்குள்ள வேலையில் மாற்றம், வேலையே இழப்பு அல்லது சம்பளம் வராது. இந்த மூணில் ஒன்று இருக்கிறவங்களுக்கு அப்படியே எல்லாம் படிப்படியாக மாறக்கூடிய அமைப்பு. வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறேன், கம்பெனியோட நிலைமை சரியில்லை, இன்றைக்கும் நாளைக்கு ஒன்று இருக்குது, சம்பளம் வரல, எப்படி இதிலிருந்து வெளியே போகிறதுன்னு தெரியல, டக்குன்னு வெளியே போனாலும் சில மாதிரியான சுச்சுவேஷன், சில மாதிரியான படிப்பினைகள், சில மாதிரியான நிலைமைகள் சரியாக இல்லை. அதே போல் வேலையே போய்விட்டது, அடுத்த வேலைக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனாலும் சரியாக கிடைக்கல, எந்த வேலை கிடைத்தாலும் நான் தயார் தான், ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குதே. இந்த மாதிரியான நிலைமைகளில் வேலை தொழில் அமைப்புகளில் மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற துறை சார்ந்த அமைப்புகளில் நிம்மதி கிடைக்கிறதுக்கான முதல் ஆரம்ப நாளாகவே இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சம் மனசு அப்படியே நிம்மதியாகவே இருக்கும். இந்த வார இறுதிக்குள்ளேயே சனிக்கிழமைக்குள்ளேயே ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு.
ஏதாவது ஒன்று மாறக்கூடிய அமைப்பு, ஒரு வீடு மாற்றமோ, ஒரு தொழில் மாற்றமோ, தொழில் இடமாற்றமோ, மேலிருந்து கீழ் அல்லது ஏதாவது ஒரு பக்கம் இப்படி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னேற்றத்திற்கான அறிகுறிகளும் மாற்றமும் தெரியக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல மகத்தான நாளாகவே அமைஞ்சிருக்கு கடகராசிக்காரங்க எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். பாபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய அமாவாசை அமைப்பில் இன்றைக்கு இருப்பது குடும்பத்தில் இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே வரும் அப்படிங்கிறத காட்டுது. கட்டுக்கடங்காத செலவுன்னு சொல்லுவோம் இல்லையா, என்னுடைய ஒரு மாதம் ரெண்டு மாதம் வருமானத்தை இன்னைக்கு ஒரே நாளில் செலவு செய்கிற மாதிரி அல்லது இந்த வாரத்திலே செலவு செய்கிற மாதிரி சில விஷயங்களில் வந்துடும் போல இருக்கு என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சிலருக்கு தந்தையால் செலவுகள் இருக்கக்கூடிய தன்மை, அப்பா வந்து இதை செஞ்சு கொடுத்துருப்பா, என்ன இருந்தாலும் நீ வந்து இது செய்யணும், குடும்பத்தில் பொறுப்பான ஆள் நீ தான், அல்லது அம்மா நீங்கள் இதை செஞ்சு கொடுத்துருங்க, இந்த மாதிரியான பெரியவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு, அப்பா தான் இல்லை ஒரு தாத்தாவோ பாட்டியோ முன்னோர்கள் பெரியவர்கள் மூத்தவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஏதோ ஒன்றில் வந்து நம்ம கையை விட்டு பணங்கள் விரயமாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இன்றைக்கி சிறிய மனக்கசப்பு கண்டிப்பாக ஒரு மத்தியானம் வரைக்குமே வரும். ஒரு மத்தியானம் மூணு மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா மூணு மூன்றைன்னு சொல்லலாம். ஒரு மூணு மூன்றரை மணி வரைக்குமே அப்படி சரியில்லை இப்படி சரியில்லை, உன்னுடைய பேச்சை நான் கேட்கல, என்னுடைய பேச்சை நீ கேட்கல என்கின்ற குடும்பத்துக்குள்ளே ஒரே வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுகிற மாதிரியான சில விஷயங்கள் இருந்தாலும் கூட மூன்றரை மணிக்கு பிறகு மாறக்கூடிய கிரக அமைப்புகளின் மூலமாக அனைத்தையும் சிம்மராசிக்காரர்கள் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆரோக்கியம் கொஞ்சம் வலுவாகவே இருக்கும். செய் தொழிலில் பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைகின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. கூடுதலாக அவர் அமாவாசையிலே இருக்கிறார். ஆகவே எல்லா நிலைகள்லையும் மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், தடுமாற்றமாகவும் இருக்கும். அதீத தன்னம்பிக்கையில் அந்த மாதிரி நேரத்தில் வந்து கொஞ்சம் கழுத்தை வர்றதை காலை வர்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ தான் உண்டு. ஒரு நிலையில் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரும், ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தாழ்வு மனப்பான்மை வரும். இந்த ரெண்டுக்கும் நடுவே ரெண்டுமே சரியில்லாத ஒரு அமைப்புன்றதுனால முடிவெடுப்பதை தள்ளி போட வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எட்டாம் இடம் இந்த மாதிரி இருள் தன்மையோடு இருந்தால் சில பேராசை அமைப்புகள் தூண்டிவிடப்படும். இணையத்திலிருந்து வருகின்றதையோ அல்லது செல்பேசியில் வர்ற தகவல்களையோ அன்றைக்கி நம்பவே கூடாது. ஓடிபி சொல்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓடிபின்ற வார்த்தையை இன்றைக்கு மறந்துடணும். தெரியாதனமாக இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், ஒரு கால் வந்துச்சு உளறி விட்டுட்டேன், இந்த மாதிரியான எண்ணங்கள், அதாவது மனம் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கும் என்பதால் சமூக ஊடகங்களில் அதிகமான ஆர்வத்தை காட்டுறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பதிவுகள் ஷேர் பண்ணுறது அது இதுன்னு பண்ணுறதுல யாரையுமே நம்ப தேவையில்லாமல் நேருக்கு நேரம் பார்க்குறவங்களே நம்ப முடியாத இந்த காலத்தில் சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கள வந்து எங்கே போய் நம்புறதுன்ற ஒரு மாதிரியான நல்ல அமைப்புகள் இன்றைக்கு உருவாகும். ஆகவே எதிலும் கவனமாக, பண பிரச்சனைகளை கவனமாக, கிரெடிட் கார்டு தேய்க்கிற இடத்துல ரொம்ப கவனமாக, பணம் கொண்டு போகிற இடத்துல கொஞ்சம் கவனமாக, பயணங்களில் போது ஒரு நகை பணம் இதெல்லாம் கொண்டு போகிறவங்க இங்கே சூட்கேஸ் மேலேயே கொஞ்சம் கவனமாக இருந்து எல்லாவற்றிலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு கூடுதலாக குடும்பத்தில் பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு. மற்றபடி சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் நல்ல விதங்கள்ல மாறப்போகிறதுனால பெரிய கெடுதல்கள்லாம் இன்னைக்கு எதுவும் வராது.
துளாராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. மனைவியின் பேரில் தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். மனைவி தான் செக்கில் கையெழுத்து போடுறாங்க, தொழிலெல்லாம் அவங்க பேரில் தான் வச்சுருக்கிறேன், எல்லா லோனுன்னு எல்லாமே அவங்க பேரில் தான் இருக்குது, நான் வந்து ஒரு மேனேஜிங் பார்ட்னர் ஒர்க்கிங் பார்ட்னர் மாதிரி தான் இருந்து தொழில் நடத்துகிறேன். இந்த மாதிரியான மனைவியை முன்னிறுத்தி செய்யக்கூடிய அத்தனை தொழில் அமைப்புகளும் இன்றைக்கு துலாம் ராசிக்கார ஆண்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அதே போலவே மாமன் மச்சான் வகையறால ஏதாவது உதவிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், மாமனார் வீட்டிலிருந்து ஒரு சொத்துக்கள் பத்துக்கள் மனைவியின் பேரில் பிறந்து விட்டு சீதனமாக வருமா, அவங்க பேருக்கு இதை செய்வாங்களா, அல்லது திருமணத்தின் போது இதை செய்கிறதா சொன்னாங்க, ஆனால் இவ்வளோ நாள் கழித்து டக்கு டக்குன்னு பேச்சு மாறுறாங்க, அவங்கவுங்க இதைத்தான் பார்க்குறாங்களே தவிர நாங்கள் கல்யாணம் ஆகி இப்படி வந்துட்டோம், ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் எங்களை ஒரு தனி தீவு மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க, அவங்களோட கலக்க விட மாட்டேன்றாங்க என்கின்ற மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் துளாராசிக்கார ஆண்கள் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவரவருடைய பிறந்த வீடு புகுந்த வீடு பிரச்சனைகள் கொஞ்சம் அப்படியே உங்கள் பக்கம் சாதகமாக மாறக்கூடிய தன்மை. இன்றைக்கு நீங்கள் மாமனார் வீட்டிலேயோ அல்லது புகுந்த வீட்டிலேயோ பிறந்த வீட்டிலேயோ ஏதோ பேச்ச ஆரம்பிக்கிறது கூட சாயந்தரத்துக்குள்ள ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்குள்ள நல்ல விதமான சாதகமான பதிலை தரக்கூடிய ஒரு யோக அமைப்பாகவும் இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. கூட்டு முயற்சிகள் கூட இன்னைக்கு ரொம்ப பலன் தருங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இது கொஞ்சம் நல்ல யோக நாள் தாங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆறாம் பாவகம் இன்றைக்கு அதி அற்புதமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். தர்மகர்மாதிபதி யோகம் நோவோம். ஆனால் பொதுவாகவே ஆறாம் பாவகத்தில் மறைகிற யோகம் செயல்படாது அப்படின்னு சொன்னால் கூட இந்த சூரிய சந்திரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒளி கிரகங்கள் ஆறாம் பாவகத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோக பலன். அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் சூரிய சந்திரர்கள் நல்ல பலன்களை செய்வாங்க. ஆக இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்க போது, விவசாய அமைப்புகள் நல்லா இருக்க போது, எந்த துறையில் இருக்கிறீங்களோ ஒரு துறையில் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறேன், அந்த துறையில் நம்பர் ஒன்னாக வரணும், நான் தான் சூப்பர் ஸ்டாராக வரணும், நான் தான் மிகப்பெரிய இயக்குனராக வர வேண்டும், இந்த மாதிரியான ஒரு கனவுகளோடு ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள், குறிப்பாக ஒரு முப்பது நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே எண்ணம் பலிக்கின்ற கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சூரிய சந்திரர்கள் சேர்ந்திருக்கின்ற இந்த நாளில் ராசிநாதனும் வலுவாக இருக்கின்றபடியால் எதையும் உங்களால் செய்ய முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் பிறருடைய உதவிகளும், தானாக எதையுமே செஞ்சிட முடியாது இல்லையா, ஒரு கையில் தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தானே சத்தமே வருது. இந்த மாதிரியான சத்தம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் இருக்கும். வெகு நாள் பழகிய, வெகு நாட்களுக்கு முன்பு பழகிய ஒரு நண்பரின் மூலமாக சில நற்காரியங்கள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரங்களுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அட்டமாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளால் செலவுகள் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் அந்த செலவு நல்ல செலவாக தான் இருக்கும். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த மாதத்தில் கல்வி கட்டணங்கள் தான், அந்த காலேஜில் சேர்த்து விடு, இந்த காலேஜில் சேர்த்து விடு, அதுவும் வந்து இந்த பள்ளியில் தான் நான் சேரணும், இந்த மாதிரியான இன்பத் தொல்லைகள் வந்து அந்த இன்பத் தொல்லைகளை முழுமையாக நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும்.
பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்து கொடுக்கறத பற்றி ஒரு நல்ல சந்தோஷம் இன்றைக்கி தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இருக்கும். பரவாயில்ல, என்னோட குழந்தை இப்படி படிக்குது, நான் எவ்வளோ தூரம் கடன் பட்டாலும் சரி, அதை விற்றாலும் இதை விற்றாலும் என் குழந்தையோடைய கனவு, என் குழந்தையோட இது அத்தனையும் அது படிக்கிற அதோடைய முயற்சிகளே இவ்வளோ தூரம் நல்லா இருக்கும்போது நான் அதுக்கு கை கொடுக்க வேணாமா என்பது மாதிரியான ஒரு சந்தோஷமான உயரிய நல்ல மகிழ்வுகள், மன நல்ல அமைப்புகள், சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்கார அம்மா அப்பாவாக இருக்கக்கூடிய இருவருக்குமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையுது. சிலருக்கு ஒரு சின்ன வருத்தங்கள் வரும். குழந்தையை பிரிஞ்சு தூர இடத்துக்கு போகணுமா, குழந்தை அங்கே போய் படிக்கணும்னுது, இங்கே போய் படிக்கணும்னுது, பக்கத்திலேயே வீட்டில் தங்கி படிக்க வேண்டாமா, இப்படி போய் தூர இடங்களில் போய் வேறு மாநிலத்தில் வேறு நாட்டில் போய் படிக்கணும்னு சொல்கிறாரு, அப்போ அதுக்காகவும் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. ஆனாலும் அவருடைய எதிர்காலத்துக்கு தானே இதை நம்ம பண்ணுறோம். இந்த மாதிரியான குழந்தையை பிரிவோமோ என்கின்ற ஒரு வருத்தமும், இன்னொரு பக்கம் குழந்தைக்கு நல்லது தானே நடக்கிறது என்பது போன்ற ஒரு இன்ப ஒரு நல்ல சந்தோஷமும் இருக்கக்கூடிய, இரண்டும் கலந்தாற் போல ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல யோக நாளுங்க தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வீடு வாசல் கனவுகள் பலிக்கக்கூடிய நல்ல நாள். கார் வாங்கக்கூடிய நாள். பைக்கிலிருந்து காருக்கு மாறிடலான்ற எண்ணங்கள் வரக்கூடிய நாள். இன்றைக்கே கார் வாங்கலைன்னா கூட கார் வாங்கக்கூடிய ஒரு ஆரம்பங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. ராசி பலனில் ஒன்று சொல்கிறோம்னு சொன்னால் அன்னையிலிருந்து ஒரு மூன்று வார காலத்திற்குள்ள அதனுடைய அமைப்புகள் அவரவருடைய பிறந்த ஜாதக இதுக்கேற்ப. ஒரு மகர ராசிக்காரங்க இன்றைக்கி கார் வாங்குவீங்கன்னா எல்லா மகர ராசிக்காரங்களும் போய் அங்கே டீலர்ஷிப்பில் போய் நீங்கள் கியூவில் நிற்க போகிறதில்ல. ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொரு மாதிரி அவங்கவுங்க தசாபுக்தி கேட்டாற் போல் ஒரு இருபது நாளைக்குள்ள அந்த மாதிரியான அமைப்புகள், பொது அமைப்புகள் கண்டிப்பாக நடக்கும். ஒருவருக்கு கார் இருக்கலாம், ஒருவருக்கு சைக்கிளாக கூட இருக்கலாம், ஒருவருக்கு பைக்காக கூட இருக்கலாம். அப்போ அந்த வாகன யோகம் வரும்போது அவரவருடைய தசாப்தி அமைப்பிற்கேற்றாற் போல சில பல மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள், ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே போலவே வீடு கனவுகளும் இப்போதைக்கு பலிக்கும். ஒரு மூணு வருஷமாகவே வீடு வந்து பேப்பரில் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், பேப்பரில் தான் நல்ல வீடை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிஜமான நீங்கள் வசிக்கக்கூடிய உங்களுக்கே உரித்தான உங்கள் மனைவி பேரில், உங்கள் கணவன் பேரில், உங்களுடைய குழந்தைகள் பேரில் வாங்கக்கூடிய அமைப்புகள். நீங்கள் சம்பாதிக்கலைன்னா கூட வளர்ந்து விட்ட குழந்தைகள் அவர்களுடைய சம்பாத்தியத்தில் நம்மளை சொந்த வீட்டில் வச்சு பார்ப்பாங்கன்ற எல்லாத்துலேயும் இனிமே நல்லா மட்டுமே இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரங்களுக்கு ஆரம்பிக்குது. நான்காம் இடம் வலுத்து சுபத்துவமாக இருக்கின்ற இந்த இந்த அமைப்பில் சுகத்திற்காக அத்தனையும் நடக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றமுள்ள யோக நாள் இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தைரியம் பிறக்கக்கூடிய நாள். எதை ஒரு மனிதன் இழந்தாலும், பணத்தை இழந்தாலும், சுகத்தை இழந்தாலும், எத்தகைய உறவுகளை இழந்தாலும் இழக்கக்கூடாத ஒன்று தைரியம் இல்லையா? அந்த தைரியத்தை இன்னைக்கு இழக்க மாட்டீங்க. அருமையான ஒரு மன தைரியம் வரும். வர்றது வரட்டும், நம்மக்கிட்ட உழைப்பு இருக்குது, உண்மை இருக்கிறது, நம்ம உண்மை இருக்கிற இடத்துல நம்ம ஏன் கீழே போகணும் என்கின்ற மாதிரியான ஒரு உள்ள கிடக்கை, நல்ல சந்தோஷமான ஒன்று. வெளியில் கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு தைரியம் வரக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆறாம் அதிபதி இன்றைக்கு அமாவாசை அமைப்பில் இருக்கிறார். ஆறாம் அதிபதி பலவீனமானாலே கடனை பற்றிய கவலை வேண்டாம்னு அர்த்தம். இந்த நாள்ல இருந்தே கடன் பற்றிய அமைப்புகள், கடனை எப்படி தீர்க்கலாம், நோய் எப்படி குணமாகும், ரெண்டும் ஒன்று தான். ஒரு முப்பது நாற்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு கடன், ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நோய் போன்ற அமைப்புகள், சிலருக்கு எதிர்ப்புகள், ஒரு தேவையில்லாமல் நம்மளை ஒருத்தர் எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாரு, இந்த விஷயத்தில் அவர் நம்ம மேலே ஏதோ ஒரு பொறாமை இவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, நம்மை இந்த மாதிரியான ஒரு இதில் அவர் பார்க்கறதுன்றது நமக்கே தெரியுது தப்பு தான்ற, அவருக்கு போய் யார் சொல்கிறது? இந்த மாதிரியான எதிர்ப்புகளால் கொஞ்சம் மனசஞ்சலம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல தைரியமான ஒன்று வந்து எதையும் சமாளிக்கலாம், கடனை, நோயை, எதிர்ப்புகள் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு தைரியம் வந்து அதை நீங்கள் அப்படியே செயல்படுத்துகிற நாள் கூடங்க இது. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு விட்டு கொடுக்காத மனப்பான்மை வரக்கூடிய, எதிலும் சக்சஸ் ஆகக்கூடிய நல்ல நாள். மீனராசிக்காரர்களுக்கு பணவரவு வரக்கூடிய சிறப்பான நல்ல நாள் இன்னைக்கு. ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதிர்ஷ்டத்தின் மூலமான பணங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஒரு பங்குச்சந்தை அமைப்புகளில் கடந்த காலங்களில் நஷ்டம் வந்துருச்சு, அது கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்புகள். மிக மிக முக்கியமாக ஒன்று இன்னைக்கு இன்னைக்கு அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இது வரைக்கும் தோற்று போனவங்களுக்கு இன்னையிலிருந்து நல்ல விதமான மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கலாம். எந்த ஸ்கூலில் எந்த பயிற்சி பள்ளியில் படித்தா அல்லது யாரை ஆசானாக ஏற்றுக்கொண்டால் இவர் மூலமான இவருடைய படிப்பினைகளை வச்சு ஏற்கனவே இவர் அரசு வேலையில் சாதிச்சிருக்கிறாரு, ரிட்டையர்டாக இருக்கிறாரு, அல்லது இவருக்கே இப்போது அரசு வேலை கிடைத்திருக்கிறது, ஒரு மாதிரியான கைட்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, வாழ்க்கையில் முன்னேறதுக்கு, பணவரவு கிடைக்கிறதுக்கு, வேலை அமைப்புகள் கிடைக்கிறதுக்கு, தொழில் அமைப்புகள் கிடைக்கிறதுக்கான ஒரு கைட்னஸ். ஏற்கனவே அந்த இலக்கை அடைந்தவர்கள், அங்கே முன்னேற்றத்தை அடைந்தவர்கள் நம்ம கைதூக்கி கைகூட்டி கொண்டு போகிறதுக்கான சில விஷயங்கள் அவங்க கூடயே அப்படியே போனது மூலமாக இவங்க செஞ்ச சக்சஸை நம்மளும் அடைய முடியும் என்கின்ற ஒரு விதமான நல்லவைகள் நடக்கக்கூடிய சில சுப அறிமுகங்கள் நடக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பம் பிரிந்து விடுமோ என்கின்ற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கூட இன்றைக்கு குடும்பம் பிரியாது, சமரச தீர்வுகள் ஏற்படும் என்பதுமான ஒரு நல்ல நம்பிக்கை உருவாகக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ஏற்கனவே மூன்று ராசிகளுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு நான்காவது ராசியான கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு பதிமூணு மாதம் ஒரு வருஷம் இருக்க போகின்ற குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். போன முறை பத்தாவது இடத்துலேருந்து இப்போ லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பொதுவாகவே லாப லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படி தந்துவிடும், இப்படி தந்துவிடும், அள்ளி தந்துவிடும் அப்படின்னு தான் நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் எதுலையுமே ஒரு நுணுக்கமாக சொல்லக்கூடிய ராசி பலனில் கூட ஒரு நிலையில சகல கிரகங்களுடைய அமைப்புகளையும் பொருத்தி பார்த்து பலன் சொல்லக்கூடிய ரா ஜோதிடனாகிய நான் இந்த முறை பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெரிய லாபங்கள் கடகராசிக்காரர்களுக்கு இருக்காது என்கின்ற உண்மையைத்தான் சொல்லணும்.
ஜோதிடம்ன்றது ஒரு கண்டிப்பான தவறான வழிகாட்டுதல்களாக இருக்கவே முடியாது. ஏனென்றால் இந்த ஒரு வருடம் முழுவதுமே, இந்த குருப்பெயர்ச்சி காலம் முழுவதுமே உங்களுக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமச்சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறனால சில பல நெகட்டிவ் அமைப்புகள் தான் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி முதல் பத்து மாதங்கள் கொஞ்சம் சுமாராகவும், கடைசி ரெண்டு மாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம், அந்த மூன்று மாதங்கள் மட்டுமே மிக நிறைவான நல்ல பலன்களை தரும். முதல் ஒரு ஒம்பது மாதம் அல்லது பத்து மாதம் ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே எல்லாத்துக்கும் இழுத்தெடுத்து கொண்டு இருக்கின்ற ஒரு அமைப்புகள் தான் உண்டுங்க. ஏனென்றால் கோச்சார ரீதியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே சனி தான் ஒரு ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருக்கக்கூடிய கிரகம். சனியின் தாக்கம், சனியின் ஆதிக்கம் தான் எல்லா கிரகத்தையும் விட கோச்சார ரீதியாக தூக்கலாக இருக்கும். எப்பொழுதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு அஷ்டமச்சனியும் ஜென்மச்சனியும் நடக்குதோ அப்போது மற்ற கிரக பெயர்ச்சிகளே அப்படியே டல்லடிச்சு போயிடும், அது இயங்காது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு சூழலாக இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக கடகராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் வயதிற்கேற்றாற் போல பெரிய நல்லதுகள் நடக்கலைன்றதாங்க உண்மை. அதிலும் பூச நட்சத்திரக்காரங்களும் இப்போது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களும் முன்னால புனர்பூச நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் பாதிப்புகளை அடைஞ்சிங்க. அந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெக்கவர் ஆகும். ஆகவே இந்த ஒரு வருஷம் பெரிய நல்ல பலன்கள் எதுவும் இருக்காது. அதே நேரத்தில் ஐயா மோசமான கெட்ட பலன்கள் ஏதாவது நடந்துருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. கடந்த காலங்களில் இருந்து வந்த பணவரவை விட கொஞ்சம் ஓரளவுக்கு சரளமான தாராளமான பணவரவு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கிடைக்கும். ஒரு எழுபத்தஞ்சு சதவிகிதம் முயற்சி, ஒரு இருபத்தஞ்சு சதவிகிதம் அதிர்ஷ்டம் என்கின்ற அளவில் அதிகமாக முயற்சிகள் தேவைப்படக்கூடிய அமைப்புகள் தான் அந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. மூணாம் இடத்துல இருக்கின்ற கேது கொஞ்சம் தைரியத்தை கொடுப்பார். அப்படிங்கிறதுனால எதுக்கும் கலங்க மாட்டீங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் நான் கலங்குறதுக்கு, நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன், இப்போவும் நல்லா தான் இருப்பீங்க அப்படின்றதா ஒரு நல்ல மனசுக்காரனாக தான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு கடவுள் சோதனைகளை கொடுத்தாலும் கூட கொஞ்ச நாள் அதை விளக்கிடுவார் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு தைரியங்கள் வரக்கூடிய, ஏன்னா பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் தாய்மை பண்போடு இருப்பீங்க. உங்க விஷயத்தை மட்டும் நீங்க பார்த்துக்குவீங்க, அடுத்தவங்களுடைய விஷயத்துல மூக்க நுழைக்க மாட்டீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நான் அம்மாவா இருக்கணும், எல்லாருக்கும் நான் அப்பாவா இருக்கணும்ன்ற ஒரு பொதுநல நோக்கோடு செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சமீபத்தில் ஒரு ஒரு வருஷமாகவே ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய நல்ல நிலைமைகள் இல்லை என்றாலும் கூட இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக படிப்படியாக ஒரே நாளில் சூ மந்திரகாளின்ற மாதிரி எல்லாம் போட்டு எல்லாம் நடந்துராது என்பதற்கு இணங்க படிப்படியாக முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான் இது அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் கூட கணவன் மனைவியோடு இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள், ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாமல் இருந்த நிலைமைகள் அடுத்த மாதத்திலிருந்து அப்படியே படிப்படியாக சரியாகும். பிள்ளைகளுக்கும் ஓரளவுக்கு நல்லதுகளை செய்ய முடியும். பிள்ளைகளும் ஓரளவுக்கு பேச்சை கேட்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் உண்மை. நாளைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் கடகராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.